வரலாறு. பொன்வாசிநாதர் கோயில் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூரில் உள்ள சிவன் கோயிலாகும். மணப்பாறையில் இருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுக்கோட்டையில் இருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. அங்குள்ள குலசேகர பாண்டியன் ஆயிரத்து நூற்று தொன்னூறு முதல் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு வரை மற்றும் சுந்தர பாண்டியன் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு முதல் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு வரை கல்வெட்டுகள் மூலமாக இக்கோயில் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. மூலவரின் விமானத்தில் அஷ்டதிக்கு பாலகர்கள் எட்டு திசையை நோக்கி காவல் புரிவது போல் உள்ளனர். தெற்கில் நால்வர், மேற்கில் கன்னிமூலை கணபதி, வீர விநாயகர், லட்சுமி நாராயணன், விசுவநாதர், விசாலாட்சி, பூரண புஷ்கலையுடன் ஐயனார், ஸ்ரீதேவி பூதேவியுடன் விஷ்ணு, வீரபத்திரர், அருணகிரிநாதர், ஆத்மலிங்கம், கஜலட்சுமி ஆகியோர் உள்ளனர். வடக்கில் சண்டிகேசுவரர் சன்னதி உள்ளது. வடகிழக்கு மூலையில் நவக்கிரகம், கிழக்கில் பட்டினத்தார் உள்ளனர். மேற்கு திருச்சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் உள்ளார். கோஷ்டத்தில் கொங்கணச்சித்தர், தட்சிணாமூர்த்தி, மேற்கில் லிங்கோத்பவர், வடக்கில் பிரம்மா, துர்க்கை, பிட்சாடனர் ஆகியோர் உள்ளனர். திருமணம் நடைபெற வேண்டியும் குழந்தை பெற வேண்டியும் பள்ளியறையில் நாற்பத்தெட்டு நாட்கள் பால் பழம் வைக்க, களவு போன நகைகள் திரும்ப கிடைப்பதற்கு பாதிக்கப்பட்ட பக்தர்கள் வழிபட்டால் அவர்கள் வேண்டுதல் நிறைவேறுவது நிஜம் என்கின்றனர் பக்தர்கள். முக்கிய திருவிழாக்கள். சித்திரை மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம், எட்டாம் நாள் திருக்கல்யாண உற்சவம், ஒன்பதாம் நாள் தேரோட்டம், பத்தாம் நாளில் தீர்த்தவாரியுடன் விழா நடைபெறுகிறது. விழா நாட்களில் பஞ்சமூர்த்திகள் வீதியுலா வருவர். நவராத்திரி விழா, பங்குனி உத்திரத் திருவிழா. நேரங்கள்: காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.